வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் பிரதோஷம், செவ்வாய்க்கிழமையோட வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷம் அன்று நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருள் கிடைத்தாலும் அதை கொண்டு போய் சிவன் கோவில்ல கொடுத்து நீங்க அர்ச்சனை செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குங்க. அதுவும் உடனடியாக கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த சிவபெருமான் அருள்வார். கை நிறைய சம்பளத்தோட நிரந்தர நல்ல வேலை கிடைக்குது அப்படின்னா நல்ல வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பா இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாங்க. கை மேல் பலன் கிடைக்கும். இந்த எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த பொருளை எந்த டைம்ல நம்ம சிவபெருமான் கோவிலுக்கு கொடுக்கணும், எந்த முறையில கொடுக்கணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக பரிகாரங்கள் இதெல்லாம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். நிரந்தர வேலை கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரிங்க, பணம் சம்பாதிப்பவர்களுக்கு தான் இப்ப முன்னுரிமை கொடுக்கப்படுதுங்க. அவர்களுக்கு மட்டும்தான் மதிப்பும் ஆகிவிட்டது. நல்ல வேலை கிடைக்கணும், நிரந்தர வேலை கிடைக்கணும், கை நிறைய சம்பளத்தோட கிடைக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு வழிபாடை பார்க்க போறோம். பலரும் படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னும் சில பேர் கிடைத்த வேலையை வேறு வழி இல்லாம செஞ்சு வராங்க. வேலை கிடைப்பது மட்டும் இல்லாம மனதிற்கு பிடித்த வேலை கிடைப்பது அப்படின்றது ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையா இருக்கு இந்த காலகட்டத்துல. அப்படி நம்ம மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரங்க. முதல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த வேலை கிடைப்பதற்கான முழு முயற்சியும் எடுக்கணும். நமக்கு எந்த துறையில வேலை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த துறையை பற்றி முழுவதுமா நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்படி வேலைக்காக நம்ம முயற்சி செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில அந்த டயத்துல இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை நீங்க எப்பனாலும் செய்யலாம். ஆனா இந்த பிரதோஷ நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க சிவபெருமானுக்கு செய்யும் பொழுது உங்களுக்கு பலன் கூடிய விரைவில் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்க சாதாரண நாள்ல செய்யறீங்க அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல செய்யுங்க. ஆனா செவ்வாய்க்கிழமையில இந்த பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல நீங்க செய்யும் பொழுது பலன் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் அப்படின்னா செண்பக மலர்களை வாங்குவதுங்க. இந்த செண்பக மலர்களை ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில வாங்கிக்கோங்க. அதாவது ஐந்து, பத்து, பதினைந்து, இருபத்தைந்து அப்படின்ற எண்ணிக்கையில வாங்கிக்கோங்க.
இந்த மலர்களை நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு கொண்டு சென்று கொடுப்பது அப்படின்றத அன்றைய தினம் செய்யுங்க. இந்த மலர்களை மாலையாக தொடுத்து இறைவனுக்கு சாற்றி வழிபடலாம். முடியாதவங்க அப்படியே பூக்களாக கொடுத்தும் வழிபாடு செய்யலாம். இது இரண்டுக்குமே நல்ல பலனை கொடுக்குங்க. இந்த வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்து வர்றது அப்படின்றது ரொம்பவே நல்லது. முடியாதவங்க இந்த பிரதோஷமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய அன்றைய ஒரு நாள்லையாவது இந்த செண்பகப்பூ எங்க கிடைக்குதுன்னு பார்த்து அந்த செண்பகப்பூவை வாங்கி சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கோ இல்ல சிவபெருமானுக்கு அலங்காரத்துக்கோ வாங்கி கொடுக்கறது அப்படின்றத பண்ணிடுங்க. சில பேர் தொடர்ந்து செய்யறேன் அப்படின்றவங்க இருபத்தோரு நாட்கள் நீங்க தொடர்ந்து செய்யுங்க. அதான் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க செய்றீங்க அப்படின்னா இருபத்தோரு முறை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இருபத்தோரு நாட்கள் நீங்க வந்து இந்த வாரத்துல இரண்டு நாட்களை செலக்ட் பண்ணிட்டு இந்த பூக்களை வாங்கி சிவபெருமான் ஆலயத்திற்கு கொடுப்பது அப்படின்றத பண்ணுங்க. அதாவது வாரத்திற்கு இரண்டு நாள் அப்படின்ட்டு இருபத்தோரு முறை நீங்க செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு இத்தனை நாட்கள் முடிவதற்குள்ளவே, அதாவது இருபத்தோரு நாட்கள் முடிவதற்குள்ளவே வேலை கிடைச்சிடும். சிலருக்கு சற்று தாமதம் கூட ஆகலாங்க. எந்த ஒரு பரிகாரமும் பலன் அளிப்பது அப்படின்றது நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து. அதனால சற்று தாமதமானாலும் நிச்சயம் இந்த பரிகாரம் நல்ல பலனை கொடுக்குங்க. இப்ப நம்ம முதல் பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துட்டோம். சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய இரண்டு பொருட்கள்ல ஒரு பொருள் என்னன்னு பார்த்துட்டோம். இந்த பொருளை நீங்க வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்தாலும் சரி, இல்ல அலங்காரத்துக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் இந்த பிரதோஷ தினத்துல. இன்னும் ஒன்று அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குங்க. இந்த செண்பகப்பூ கிடைக்கல அப்படின்றவங்க இந்த பொருளை நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அது என்ன பொருள் அப்படின்றத பார்த்துடலாம். சிவபெருமானுக்கு முதல்ல அபிஷேகம் பண்ணிட்டு தான் அலங்காரம் பண்ணுவாங்க. இப்ப நம்ம அலங்காரம் செய்வதற்கு என்ன பூ வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத பார்த்துட்டோம். ஆனா முதல் வழிபாடாக செய்யக்கூடிய அபிஷேகத்திற்கு என்ன பொருள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போறோங்க. முதல் வழிபாடாக சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு பிரதோஷ வழிபாட்டை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானின் மனம் குளிரும்படி பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்கு இளநீர் வாங்கி கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யும் போது அந்த சிவபெருமான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நல்லதொரு வேலையை கொடுப்பாருங்க. நல்லதொரு வேலை மட்டும் இல்லாம நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வேலையை கொடுப்பார். இளநீரை வாங்கி சிவபெருமானுக்கு பிரதோஷம் அன்று அபிஷேகத்துக்கு கொடுத்து விட்டு பிரதோஷ நேரத்துல சிவபெருமானோட சந்நிதியில நின்று உங்களோட மனதிற்கு பிடித்த வேலை எதுவோ அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு மனதார தியான நிலையில உங்களோட பிரார்த்தனையை வைங்க. இந்த பரிகாரத்திற்கு, இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்ற பரிகாரத்திற்கு எத்தனை இளநீர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஒரே ஒரு இளநீர் வாங்கி கொடுத்தால் கூட போதுங்க. இந்த பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்கு ஒரு இளநீர் கொடுத்து உங்களோட நிரந்தரமான வேலை, உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை எதுவோ அதை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறும்.
நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல இது உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். அதாவது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டேன் இன்னும் கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. கூடிய விரைவில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு அருள்வாள் அந்த சிவபெருமான். அதே மாதிரி அடுத்த பிரதோஷம் வரும்போதும் எத்தனை பிரதோஷங்கள்ல உங்களால இந்த இளநீர் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த இளநீரை வாங்கி கொடுங்க. இப்ப நான் சொல்லியிருந்த இரண்டு பரிகாரத்துல உங்களால எதை செய்ய முடியுமோ அதை செய்திடுங்க. இப்ப அபிஷேகத்துக்கு நீங்க இளநீர் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அபிஷேகத்தை கண்ணார பார்த்து வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் அலங்காரத்தையும் பார்த்து வழிபாடு செய்யுங்க. அலங்காரத்தையும் அபிஷேகத்தையும் பார்த்துட்டீங்க. பார்த்துட்டு பிரதோஷ நேரத்துல சிவபெருமானோட கோவில்ல அமர்ந்து உங்களோட ஆசை என்னவோ, அதாவது உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்றத மனமுருகி வேண்டுங்க. உங்களோட மனம் உருகி வேண்டும் போது அதற்கான பிராப்தம் கூடிய விரைவிலேயே கிடைக்குங்க. முழு நம்பிக்கையோட இறைவனிடம் எது கேட்டாலும் அது உடனடியாக கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. கண்டிப்பா இந்த இரண்டு பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருட்களை நீங்க இந்த வருகின்ற பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்கு சாற்றுவது அப்படின்றத செய்யுங்க. எந்த பொருளை வாங்கி கொடுக்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.